T N T V Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உலகெங்கிலும் வாழும் T N T V Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் இன்று சந்திக்கவிருக்கக்கூடிய ஆளுமை தமிழ் தேசியம் குறித்த மிக தெள்ளத் தெளிவான வரையறைகளை ஆய்வுகளோடு மெய்ப்பித்த வழக்கறிஞரும் மிகச்சிறந்த தமிழ் தேசிய தலைவருமான வழக்கறிஞர் சக்திவேல் ஐயா அவர்களைத்தான் நாம் சந்திக்கப் போகிறோம். ஐயா அவர்கள் எழுதிய நூல் தமிழ்நாடு தமிழருக்கு என்ற இந்த நூல் மிகப்பெரிய ஒரு ஆழமான ஒரு விரிவு விரிவான தமிழ் தேசியத்தை பற்றின ஒரு பாடநூல் என்றே கூறலாம். ஐயா அவர்களை மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஐயா வணக்கம்.
வணக்கம் வழக்கறிஞர் யுவான். மீண்டும் உங்களை உண்மையிலே சந்திக்கிற மகிழ்ச்சி.
மகிழ்ச்சிங்க ஐயா. இப்போ நிறைய பேர் தமிழ் தேசியத்தை பற்றி சொல்லியிருந்தாலும் உங்களுடைய தமிழ்நாடு தமிழருக்கு இந்த நூல், அதற்கு பிறகு நீங்க காணொலியில வந்து தொடர்ந்து கிட்டத்தட்ட ஆறு எபிசோடு ஏழு எபிசோடு பேசியிருந்தீங்க. அது அன்று பெரிய விழிப்புணர்வோ நிறைய பேர் பார்க்காம இருந்தாங்க. ஆனா அது வந்து எனக்கு மிகப்பெரிய பாடமா இருந்துச்சு, ஒரு மிகப்பெரிய தெளிவை ஏற்படுத்தியது. ஸோ இந்த தருணத்துல வந்து இன்று நீங்களா நீங்களா விதைத்த விதைதான் அது. தமிழ் தேசியம் இன்று வந்து இந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னா ஒரு தனி மனிதர் மட்டுமல்ல, நீங்கள் உங்களை போன்றவர்கள் எல்லாம் மிக ஒரு ஆய்வுகளோடு, குறிப்பாக ராபர்ட் கால்டுவெல் பற்றிய அந்த மாயைகள் எல்லாம் உடைத்தெறிந்தவர் நீங்கள். ஸோ இந்த காலத்தில் தற்பொழுது எழுந்திருக்கக்கூடிய தமிழ் தேசியம் நீங்கள் மனதில் எண்ணிய அந்த தமிழ் தேசிய வளர்ச்சியாக இருக்கிறதா, இல்லை இன்னும் தொலைதூரம் நாம் போக வேண்டுமா?
இன்னும் நாம் தொலைதூரம் போக வேண்டும் என்பது நிதர்சனமான உண்மை. ஆனால் நாம் தமிழ் தேசியத்தை பற்றி இரண்டாயிரத்தி பத்து அந்த ஆண்டுகளிலே எதிர்பார்த்த அந்த எதிர்பார்ப்பு என்பது ஓரளவு நிறைவேறக்கூடிய வளர்ச்சியை இன்றைக்கு நாம் சென்று கொண்டிருக்கிறோம் என்பதை இது யாரோ ஒரு தனி ஒருவருடைய நிகழ்வு என்று சொல்லியிருக்க முடியாது, சொல்ல முடியாது. ஆனால் அனைத்து தமிழ் தேசியத்தை அடிப்படையாக கொண்டு செயல்படக்கூடியவர்களுடைய அனைத்து முயற்சிகளும் ஒன்றிணைவது போல இப்பொழுது இன்றைக்கு பரிணமித்திருக்கிறது என்று தான் நான் உறுதியாக கூறுகிறேன்.
குறிப்பா இளைய தலைமுறை வந்து கொஞ்சம் அதிக ஆர்வம் காட்டுறாங்க தமிழ் தேசியத்துல. இது நீங்கள் வந்து எதிர்பார்த்த ஒன்றா எதிர்பார்க்காத ஒன்றா? ஏன்னா அந்த காலத்துல தமிழ் தேசியனாலே வயதானவர்கள் மட்டும் ஒரு குறிப்பிட்ட பத்து பேர் ஐம்பது பேர் தான் அரங்கிலேயே வந்திருப்பாங்க. இன்று ஒரு இளைய தலைமுறை வந்து அதை நோக்கி போறதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது உறுதியாக பார்க்குறேன். இன்றைக்கு இது வந்து ஏதோ இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் தேசிய இனத்தை சார்ந்தவர்களுக்கு மட்டும் இந்த மாதிரி இளைஞர்கள் வந்து ஒரு இனவாத கருத்துக்களை பற்றி சீர்தூக்கி பார்த்து சிந்தித்து அதன் மூலமாக செயல்படக்கூடிய ஒரு பாங்கினை அடைந்திருக்கிறார்கள் என்று என்னால் உறுதியாக சொல்ல முடியாது. உலகம் முழுவதுமே இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வு இருக்கிறது. உலகம் முழுவதும் நடைபெற்று வரக்கூடிய போராட்டங்கள், அதிகாரத்திற்கான பகிர்வுக்கான அந்த நிலைப்பாடுகள், இவற்றையெல்லாம் வந்து எளிதாக அந்த செய்திகளை தெரியக்கூடிய வாய்ப்பு இன்றைய இளைஞர்களுக்கு கிடைத்திருக்கிறது. எனவே அதனுடைய தாக்கம் உறுதியாக தமிழ் தேசிய இளைஞர்களுக்கும் இருக்கும். பிற தேசிய இனத்தை சார்ந்தவர்கள் தங்களுடைய தேசிய இனத்துக்காக தங்களை அர்ப்பணித்துக் கொண்டு செயல்பட்டு வருவது என்பது இன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழ் தேசிய அந்த இளைஞர்களுக்கு எளிதாக அந்த செய்திகள் கிடைக்கக்கூடிய காரணத்தினால கடந்த காலங்களை விட இன்றைக்கு இளைஞர்கள் வெகு அதிகமாக ஆர்வம் கொண்டிருக்கக்கூடிய இல்லை வியப்பு கிடையாது. இது இந்த உலக பார்வையாக தான் நம்ம பார்க்கணும். இது தனியா வந்து தமிழ் தேசிய இனத்துல வந்து முன்னால இருந்த முன்னால வந்து ஒரு த- தமிழ் தேசியம் என்பது முதியவர்கள் மட்டும் பேசிக் கொண்டிருந்த காலம் போய் இளைஞர்கள் பேச முடியாத நிலை முன்னால் இருந்தது உண்மைதான். அதே மாதிரிதான் எல்லா இடத்துலையும் இருந்தது. இன்றைக்கு எல்லா இடத்துலையும் அது மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு இடத்துலையும் நீங்க வந்து அந்த இனத்தினுடைய அந்த பங்களிப்பையும் இனத்தின் சார்பாக ஒற்றுமை அடைதலையும் பார்க்க முடிகிறது. அதனாலதான் இன்னைக்கு கர்நாடகாவில் கூட இந்திய எதிர்த்து போராட்டம் நடக்குது. அதே போலதான் இன்றைக்கு இன்னும் போனா உத்தரப்பிரதேசத்துல கூட அங்கே பேசக்கூடிய அந்த இந்தி மொழியுடைய பல்வேறு பிரிவுகளை சார்ந்தவர்கள் நாங்கள் தனி மொழி மொழி என்று அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு காலகட்டம் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் நம்ம பார்க்கும்போது இப்ப இப்ப கூட நீங்க பாத்தீங்கன்னா இந்த இந்திய விமான சட்டம் வந்து அவர்கள் வாயுவன் வித்யக் என்ற முறையில தான் கொண்டு வந்திருக்காங்க.
ம்.
இந்தி பெயர் வைத்து கொண்டு வந்திருக்காங்க. அதை அறிமுகப்படுத்தியது ஒரு ஆந்திர பிரதேசத்தை சார்ந்த ஒரு தெலுங்கு தேச அமைச்சர்.
ம். தெலுங்கு.
அதை எதிர்த்து பேசியவர் அதே ஆந்திராவில் இருந்திருக்கக்கூடிய ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் கட்சியுடைய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இது இந்தி திணிப்பு என்று சொல்லியிருக்கிறார்.
ம்.
இப்ப இந்த பார்வை என்பது வந்து உலகப்பட்ட பார்வையை தமிழ் இளைஞர்கள் இன்றைக்கு அடைந்திருக்கிறார்கள் என்பது மகிழ்ச்சியாக இருக்கிறது.
இப்ப இது இப்ப கூட வந்து பார்த்தீங்கன்னா நியூசிலாந்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு குறிப்பிட்ட மொழி பேசும் மக்கள் வந்து அவர்கள் உரிமை போராட்டமாக நாடாளுமன்றத்தை கலக்க தொடங்கியிருக்காங்க. அப்படி பார்த்தா உலகம் முழுவதுமே தற்பொழுது வந்து ஒரு இனவெழுச்சி ஏற்பட்டிருக்கிறத பார்க்கலாமா?
உண்மை நீங்க உலகத்துல நடக்கக்கூடிய பல்வேறு நிகழ்வுகளை எடுத்து பாருங்களேன். நீங்க ஒரு தேசிய இனத்தினுடைய ஒற்றுமையும் அந்த ஒருமைப்பாடு தான் எல்லா இடத்துலையும் வெளிப்படும்.
ம்.
உதாரணத்துக்கு நீங்க வந்து இஸ்ரேலுடைய அந்த இதை எடுத்துக்கோங்க. இஸ்ரேல் வந்து இப்ப காசா மேலையும் அதே மாதிரி லெபனான் மேலையும் மாபெரும் இதை நடந்துகிட்டு இருக்கு. இந்த காசால பாதிக்கப்படுறவங்களும் அதே மாதிரி லெபனான்ல பாதிக்கப்படக்கூடியவங்களும் எல்லாரும் சில பேர் பேர் பேசலாம், இஸ்லாமியர்கள் முகமதியர்கள் அப்படின்னு ஒட்டுமொத்தமா பேசலாம். நீங்க அதையே வந்து உள்நோக்கி பார்த்தா இந்த காசாலையும் லெபனான்லையும் இருக்கக்கூடிய அந்த இஸ்லாமியர்கள் முகமதியர்களுக்கு யார் ஆதரவா வர்றாங்கன்னு பாத்தீங்கன்னா ஈரான் வருகிறது, சிரியா வருகிறது, ஏமானிலிருந்து ஒரு பகுதி.
ஓ. ம்.
யார் இவங்கெல்லாம்? இவங்கெல்லாம் இஸ்லாமியர்களுக்குள்ள ஒரு பிரிவை சார்ந்தவர்கள். அந்த ஒரு பிரிவை சார்ந்த எந்தெந்த நாடு இருக்கிறதோ அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மட்டும்தான் ஆதரிக்கிறாங்க.
ம்.
காஷ்மீர்ல கூட நீங்க வந்து லெபனான்ல வந்து அந்த ஹிஸ்புல்லாவுடைய தலைவர் வந்து கொல்லப்பட்ட போது காஷ்மீர்ல இருக்கக்கூடிய எல்லா இஸ்லாமியர்களும் போராடலைங்க. காஷ்மீர்ல இருக்கக்கூடிய அந்த பிரிவை சார்ந்த இஸ்லாமியர்கள் மட்டுமே போராடினார்கள். எனவே இது வந்து ஒரு இனம் சார்ந்த பார்வை தான் நீங்க பார்க்கணும்.
இ- இனம் சார்ந்ததா?
நீங்க இனத்தை சார்ந்து இப்ப இது மாதிரி இப்ப இது தவிர வேற ஒரு நாட்டு மீது இஸ்ரேல் போராட்டம் இப்ப போர் தொடுத்தார் ஒரு இஸ்லாமியர்கள் வேறு நாடுகள் மீது பண்ணார்.
ம். ம். ம்.
அங்க இருக்கக்கூடிய சுன்னி முஸ்லிம்கள் உலகம் முழுவதும் இருக்கிறவங்க ஒன்றாக இருந்தார்.
ம்.
இப்ப நீங்க அமெரிக்காவுடைய தேர்தல் கூட பாருங்க. அமெரிக்காவுடைய தேர்தலில் எல்லாரும் வந்து பாக்குறாங்க, இது வந்து டொனால்டு ட்ரம்புக்கும் கமலா ஹாரிஸுக்கும் நடந்தது கிடையாது. ஒரு வெள்ளை தேசிய இனத்தினுடைய தலைவரை வந்து நீங்க வந்து இன்னொரு கருப்பு தேசிய இனத்தை அல்லது கருப்பு இனத்தை அல்லது கலப்பு இனத்தை வைத்திருக்கிறவங்க நீங்க வெற்றி பெறக்கூடாது, தோல்வியடையக்கூடாதுங்கிற ஒரு நிலைப்பாடு அங்கே ஏற்படுது.
ம்.
டொனால்டு ட்ரம்பினுடைய கொள்கைகள் எங்களுக்கு பிடிக்கவில்லை, இருந்தாலும் அவருக்கு தான் நாங்கள் வாக்களிப்போம்.
ஏன்னா அது என்னுடைய இனத்தை சேர்ந்தவர்.
இது வந்து நீங்க உலகம் முழுவதும் பிரயோகித்துக் கொண்டிருக்கிறது. நான் சொல்றது வந்து ஒரு உதாரணத்துக்கு ஒண்ணு ரெண்டு தான் சொல்றேன் உங்களுக்கு. இப்ப பாகிஸ்தான்ல கூட பலூச் பகுதியில் இருக்கக்கூடிய பலூச்சி வந்து தனியாக போராடிட்டு தான் இருக்காங்க, போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டு தான் இருக்கிறது.
ம்.
அதே மாதிரி மணிப்பூர்ல நடக்கிறது
ஆனா மணிப்பூர்ல கூட அதே தானே நடக்குது. இவங்க என்ன மதம் கா- காட்டுறாங்க, ஆனா உள்ளுக்குள்ள வந்து பார்த்தோன்னா இனமா தான் இருக்காங்க அவங்க.
மதம் மதம் கிடையாது. அங்க இருக்கக்கூடிய ரெண்டு மலைவாழ் மக்களினுடைய அந்த ரெண்டு பிரிவுகளுக்கும் நடக்கக்கூடிய அந்த அந்த அதிகாரத்திற்கான அந்த போட்டி தான் அங்கே நடைபெறுது.
மொழி இனங்கள் தான். ம்.
அது மாதிரி உலகம் முழுவதும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய காரணத்தினால இது வந்து தமிழ் இளைஞர்கள் அதை பெறாம அந்த நிலையை அடையாமல் இருந்தால் தான் நம்ம வந்து வருத்தப்படுறோம்.
ம்.
அவர்களும் இப்போ ஒரு தமிழ் தேசிய சிந்தனைக்கு ஆட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள், அதுக்காக வீறு கொண்டு இருக்கிறார்கள் என்பது உண்மையிலே வந்து இது உலக பார்வையோடு தமிழ் இளைஞர்கள் ஒன்றா போறாங்க அப்படிதான் நான் சொல்றேன்.
ஆனா இப்போ தமிழ்நாடு தமிழருக்கு என்ற தலைப்பில் நீங்கள் நூல் எழுத வேண்டிய தேவை அப்பொழுது ஏன் ஏற்பட்டது? ஏன்னா தமிழ்நாடுன்னா தமிழருக்கு தானே. இப்ப எல்லா மாநிலங்களும் அவங்க தேசிய இனங்கள். ஆனா இங்கே வந்து ஒரு அப்படி ஒரு தேவை ஏன் ஏற்பட்டது?
தமிழ்நாடு தமிழருக்கே என்று நான் வந்து அந்த நூலுக்கு தலைப்பிட்டதற்கு அடிப்படை காரணமே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் நடைபெற்ற இந்திய எதிர்ப்பு போர் என்பது இந்தியை மட்டும் ஏற்கவில்லை, தமிழ்நாடு என்பதற்கு தமிழ்நாடுகளுக்கே தமிழர்களுக்கே வர வேண்டும் என்ற ஒரு உள்ளார்ந்த ஒரு அந்த வேட்கையும் அதில் இருந்துச்சு.
ஓ.
அந்த உள்ளார்ந்த வேட்கைக்காக தான் வந்து தமிழ்நாடு தமிழருக்கே என்ற அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தினுடைய பரிணாம வளர்ச்சி என்பது தமிழ்நாடு தமிழருக்கே என்ற போராட்டத்தினுடைய அந்த இறுதி வடிவமாக இருந்தது.
ம்.
ஒருவேளை அது திசை திருப்பப்படாமல் இருந்தால் அல்லது அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழர்கள் எல்லாம் ஒன்றாக இருந்திருந்தால் அன்றைக்கே தமிழ்நாடு என்பது ஒரு தனி பகுதியாக வந்திருக்கலாம், த இறையாண்மை கொண்ட நாடாக கூட மாறி இருக்கலாம்.
ம். ஒரு இறையாண்மை கொண்ட பகுதி. ம்.
ஒருவேளை இறையா ஒரு தனி மாநிலமாக அன்றைக்கு பிரிக்கப்பட்டிருந்தால் அன்றைக்கே கூட அதை வந்து ஆங்கில அந்த காலனிய ஆதிக்கவாதிகள் அதை ஏற்றுக்கொண்டு அது ஒரு இறையாண்மை உள்ள நாடாக கூட எப்படி பாகிஸ்தான் உருவாக்கப்பட்டதோ அப்படி கூட அவர் உருவாக்கி இருக்கலாம்.
ம்.
ஆனால் அது அந்த நோக்கத்தை நோக்கி போகாமல் சிதைக்கப்பட்டதற்கு காரணம் வந்து அந்த தமிழ்நாடு தமிழருக்கே என்பது திராவிட நாடு திராவிடருக்கே என்று திசை திருப்பப்பட்டதன் காரணமாக எழுப்பப்பட்டது.
ம்.
இது நீங்க அதுக்கு முன்பே கூட நீங்க பாத்தீங்கன்னா சங்கரன் பிள்ளை என்று என்கிறேன், அவர் வந்து ஒரு மலையாளி தான்.
ஆமா.
அவரே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து தமிழ்நாட்டு, அதாவது அன்றைக்கு இருக்கக்கூடிய சென்னை மாகாணத்தில் இருக்கக்கூடிய பத்து மாவட்டங்களை தனியாக பிரித்து, தமிழ் மட்டுமே பேசக்கூடிய பத்து மாவட்டங்களை பிரித்து அவற்றை தனி ஒரு டொமினியன் அந்தஸ்து, அதாவது தனி அதிகாரம் படைத்த தனி மாநிலமாக ஒரு உருவாக்க வேண்டும், தன்னாட்சி மாநிலமாக அதை ஏற்படுத்தப்பட வேண்டும் என்ற முயற்சியை செய்தார்.
ம். தன்னாட்சி மாநிலம், தன்னாட்சி.
அதை கெடுத்தவர்கள் வந்து அன்றைக்கு இருக்கக்கூடிய தெலுங்கு பகுதியை சார்ந்தவர்கள் தான் அதற்கு வந்து முற்றுப்புள்ளி வைத்து கெடுத்தார்கள்.
ம்.
ஒருவேளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றில் அது நடைபெற்றிருந்தால் இறையாண்மை கொண்ட ஒரு தனி தமிழ்நாடை நம்ம வந்து அன்றைக்கே கூட அடைந்திருக்கலாம். இதெல்லாம் வந்து நம்முடைய இந்த வரலாற்றை வந்து கூறுபட்டு பார்க்கறதுனால இருக்கக்கூடிய இது. ஆனால் தமிழ்நாடு தமிழருக்கே என்ற குறிக்கோள் முன்வைக்கப்பட்டு அந்த குறிக்கோளுடைய அடிப்படையிலே இந்திய எதிர்ப்பு போராட்டம் என்பது நடைபெற்றது, அல்லது இந்திய எதிர்ப்பு போராட்டம் என்பது தமிழ்நாடு தமிழருக்கே என்ற பகுதியை நோக்கிய பயணமாக இருந்தது. அது நோக்கம் வந்து நிறைவேறவில்லை என்பதை எடுத்து காட்டுவதற்கு தான் தமிழ்நாடு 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 தமிழருக்கே என்ற அந்த பெயர் தலைப்பை நாம் சுட்ட வேண்டியது.
தலைவர். இப்போ ஒரு கேள்வி எப்படி எழுதுனா, பிற மாநிலங்கள் வந்து ஆந்திரா தெலுங்கர்களுக்கே அப்படின்னு சொல்றது, பஞ்சாப் பஞ்சாபியர்களுக்கேன்னு சொல்றது இருந்தாலும், தமிழ்நாடு என்பது தமிழருக்கே என்று சொல்லும்போது தமிழ் ஒரு தனித்த மொழி, எந்த ஒரு மொழி கலப்பும் இல்லாமல் தனித்து இயங்க வல்லது அப்படிங்கிறத நிரூபணம் பண்ணியிருக்கோம். ஏன்னா பிற மொழி சொற்கள் எல்லாம் எடுத்துட்டாலும் கூட தமிழ் இயங்கும். அப்ப தமிழ்நாடு என்பது தனி தனி ஒரு நாடாக, இறையாண்மை கொண்ட நாடாக கேட்பதில் இந்த வரலாற்று தொல்லியல் பின்னணியில பார்க்கும் பொழுது அது இனவாதமாக இருக்காது. அது ஒரு இப்படிப்பட்ட ஒரு தனித்துவமான மொழியை இனத்தை பாதுகாக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் தானே வரும்.
உறுதியாக அது நாடு உருவாக்கங்கள் என்பது வந்து பல்வேறு அடிப்படைகளில் உருவாக்கப்படுகிறது. இப்போ வந்து கூட்டு இறையாண்மை தத்துவம் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. கனடா போன்ற நாடுகள்ல இருக்கிறது.
நீங்க ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க, நம்ம இருக்கிறது ஒரு சூடோ வந்து ஃபெடரலிசம் தான் சொல்லியிருக்கீங்க.
ஆமா ஆமா அதே மாதிரி சுவிட்சர்லாந்து, இலங்கை, இதெல்லாம் உதாரணத்துக்கு நீங்க சொல்லலாம்.
அது
இதெல்லாம் வந்து வந்து ஒரு கூட்டு இறையாண்மை அடிப்படையில வந்து இருக்கு. இறையாண்மை என்பது ஒரு தனித்த இறையாண்மை, கூட்டு இறையாண்மை இன்றைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்றாக தான் இருக்கிறது. எனவே நம்ம கூட்டு இறையாண்மை என்பது இந்தியாவில் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. அந்த கூட்டு இறையாண்மை நம்மளும் தமிழர்களும் அதில் வந்து ஒரு அங்கமாக, தேசிய இன அங்கமாக இன்றைக்கு பங்கேற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த தேசிய இன பங்கேற்பிற்கு எந்த வகையிலும் பெரிய அளவில் குந்தகம் இல்லாமல் ஒரு பொது நன்மைக்காக இணைந்திருக்கக்கூடிய இந்த கட்டமைப்பு தமிழர்கள் தமிழ் தேசியத்துக்கு எந்த அளவு வந்து உறுதுணையாக இருக்கிறோ அந்த அளவுக்கு இது ஒன்றாக செல்வதில் எந்த விதமான தவறும் கிடையாது. ஆனால் ஒவ்வொரு தேசிய இனமும் வந்து ஒரு தேசிய இனத்தினுடைய அந்த அடையாளங்களை வரைமுறைகளை வைத்து பார்க்கும்போது அது ஒரு தனித்த நாடாக இயங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்றால் இயங்கலாம். அது இயங்குவதற்கான அடிப்படை என்பது ஒரு மொழி இருக்க வேண்டும், அதை பேசக்கூடியவர்கள் தொடர்ச்சியான ஒரு பகுதியில் இருக்க வேண்டும், அவர்களுடைய வரலாற்று ரீதியாக பின்னி பிணைந்த ஒரு பொருளாதார ஒரு தொடர்பு இருக்கணும். இது எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு தமிழ் தேசிய இது தேசிய இனம் தமிழ் தேசிய இனம்.
இனம்
எனவே அது வந்து தனித்த ஒரு பகுதியை தன்னகத்தே கொண்ட தன்னாட்சி பெற்ற அல்லது முழுமையாக இறையாண்மை கொண்ட பகுதியாக இருப்பதில் எந்த தவறும் கிடையாது. ஆனால் இப்ப ஒரு தமிழர்களே பல நாடுகளில் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பல நாடுகளிலும் கூட்டு இறையாண்மை அல்லது தனித்த இறையாண்மை என்பது இருக்கிறது. தமிழ் தேசிய இனத்துக்கு தாயகம் இல்லை தமிழ்நாடு. இந்த தாயகம் வந்து தன்னுடைய தமிழ் தேசிய அந்த உரிமைகளையும் அந்த அதனுடைய அடையாளங்களையும் காக்கக்கூடிய அளவிலே இந்த பொது கூட்டு இறையாண்மை அடிப்படையில இந்தியாவோடு இணைந்திருக்கக்கூடிய காலம் வரைக்கும் எந்த விதமான இடர்பாடுகளும் இந்த தமிழ் தேசியத்துக்கு ஏற்படாது என்ற அடிப்படையில இருக்கலாம். அதுல ஒன்றும் தவறு கிடையாது, இருக்கலாம். ஏனென்றால் இப்ப இந்தியாவில் இருக்கக்கூடிய இது நம்ம வந்து பல தேசிய இனங்களுடைய கூட்டமைப்பு தான் சொல்றோம் இந்தியாவில். அப்படி பல தேசிய இனங்களுடைய கூட்டமைப்பாக இருக்கக்கூடிய இந்தியாவில் மற்ற தேசிய இனங்கள் அவங்கவுங்க பகுதியில அதிகாரமிக்கவர்கள் பகுதியில் அதிகாரமிக்கவர்களாக, தங்களை தவிர யாரும் அங்கே அதிகாரத்துக்கு வர முடியாதவர்களாக, தங்களுடைய அடையாளங்கள் காக்கக்கூடிய வகையில் அவர்கள் செயல்படக்கூடிய முறையில் அவர்கள் இருக்கிறார்கள். அப்ப அவர்கள் வந்து இந்த இந்திய கூட்டு இறையாண்மையில் வந்து அவர்களுக்கு எந்த விதமான பாதகமும் தெரியவில்லை. தங்களுடைய அதிகாரத்தையும் தங்களுடைய அடையாளத்தையும் அங்கே அவர்கள் காத்து காப்பாற்றிக் கொள்ள தெரியவில்லை. அப்ப தமிழர்களுக்கு மட்டும் வருகிறது என்றால் அதை தான் நான் சொல்றது, இது வந்து தமிழ் தேசிய இனத்துக்கான இடர்பாடு. இந்திய கூட்டு இறையாண்மை தத்துவத்தினால வந்து தமிழர்களுக்கு வந்து எந்த விதமான இடர்பாடும் கிடையாது. நீங்க உங்களுடைய அடையாளத்தையும் அதிகாரத்தையும் நீங்க வந்து சமாதானம் இது சமரசம் செய்து கொள்கிறீர்கள்.
சமரசம் சார்.
இந்த சமரசம் செய்து கொள்வதனுடைய விளைவாகத்தான் அதிகாரத்தையும் இழக்கிறீங்க, அடையாளத்தையும் நீங்க இழக்கிறீங்க. நீங்க வந்து அடையாளத்தை முதல்ல காப்பா மீட்டெடுங்க. அதிகாரத்தையும் அடையாளத்தை மீட்டெடுக்கும் போது அதிகாரம் தன்னை உறுதியாக வரும். அப்படி வரும்போது நீங்கள் வந்து உங்களுடைய பணிகளை, மேம்பட்ட பணிகளை மேற்கொள்வதற்கு அது எளிதாக இருக்கும்.
இப்ப ஈழத்தமிழர் கூட சில பேர் கேட்கிறாங்க, இங்கேயும் கூட சில பேர் கேட்கிறாங்க, நீங்க தமிழ் தேசியத்துக்கான குரலை கொடுச்சா பரவாயில்ல, நீங்க எதுக்கு திராவிடத்தை எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்கீங்க இப்ப நான் அப்படின்னு ஈழத்தமிழர்களே கேட்கிறாங்க.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.